Hi friends, welcome to krithika Samayal and vlogs. இன்றைக்கி பேச்சுலர் ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வெங்காய சாதம் தான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அரிசி 1.5 கப்பு அரிசி. இது வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 வெங்காயம், கடுகு, சோம்பு, ஜீரகம், வேர்க்கடலை, இப்போ மல்லித்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், மஞ்சள் பொடி, கரம் மசாலா. இது பார்த்திங்கன்னா அடுத்தது கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுக்கோங்க. எண்ணெய் வச்சுட்டு கடுகு சேர்த்துருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை செய்யுங்க. இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா வரும். இது சோம்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஜீரகம் சேர்த்துருங்க. எல்லாம் அரை அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை கிளறுங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போ வேர்க்கடலை இதில் சேர்த்துடலாம். வேர்க்கடலை சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. இந்த ரைஸ்க்கு வந்து உங்களுக்கு உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம் இந்த மாதிரி எது வேணால் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து இப்போ பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். 2 வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை செய்யுங்க. என் சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லா சமையல் வீடியோஸும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் என் சேனலில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். மீன்வைல் பார்த்தீங்கன்னா என்னோடய ட்ரெஸ்ஸஸும் நான் ஷார்ட்ஸ்லேயும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன், வீடியோஸ்லேயும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். என்ன டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. அதிலே என் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் நான் சென்ட் பண்ணுறேன். மஞ்சப்பொடி இதில் சேர்த்துருங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருங்க. 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருங்க. சாம்பார் பொடி 1 ஸ்பூன் சேர்த்துருங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இது கிளறிவுங்க. நான் இன்றைக்கி இது அரிசி பார்த்திங்கன்னா நான் 1.5 கப்பு அரிசி எடுத்திருக்கேன். உங்களுக்கு 1 கப்பு எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து 2 கப்பு தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும். நான் வந்து பாஸ்மதி ரைஸ் இல்லை, நார்மல் ரைஸில் தான் செய்கிறேன். நார்மல் ரைஸ்லேயே நல்லா வரும் இந்த இது. இப்போ பார்த்திங்கன்னா இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கிளறியாச்சு பாருங்கள். இப்போ இந்த சாதம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா ரொம்ப குழையும் இல்லாமல் ரொம்ப உதிரியாகவும் இல்லாமல் மீடியமாக இந்த மாதிரி வச்சுக்கணும். இப்போ இந்த சாதத்தை வந்து சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுடலாம் அப்படியே. இப்போ இது எல்லாத்தையும் அப்படியே கலந்துருங்க. அடுப்பை நல்லா கொஞ்சம் நல்லா சிம்மில் வச்சு இதை அப்படியே அந்த சாதம்லாம் போட்டு நல்லா அதை அப்படியே கிளறிடுங்க. வேறு என்ன டவுட்ஸ்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்னோடய இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆன்லைனில் வந்து நான் ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்கிட்டுருக்கேன். உங்களுக்கு டேரெக்டாக இது வீட்லேயே இது வித்தின் 1 வீக்கில் இது டெலிவரி ஆகிடும். எது இருந்தாலும் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஆல்ரெடி கமெண்ட் பாக்ஸில் வந்து என் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் நான் சென்ட் பண்ணுறேன். இதில் வந்து உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு இதை கலரி விட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு வெங்காய சாதம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு இதை செஞ்சிடலாம். இப்போ இதை நல்லா அதை அப்படியே கிளறி விட்டுருங்க.
இப்போ இது அப்புறமா பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து கொத்தமல்லி இது மேலே இதை தூவிட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு வெங்காய சாதம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை அப்படியே ஒரு பிளேட்டில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொத்தமல்லி மேலே சேர்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு வெங்காய சாதம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை அப்படியே நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதுவாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய இது வேறு உங்களுக்கு நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு என்ன டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இது உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வேறு என்ன டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் வேறு எது இருந்தாலும் நான் உங்களுக்கு இது பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.